எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமன் நாராயணியம் படிக்க விருப்பமுள்ளவர்களுக்கான பதிவு இது. நூறு தசகங்கள் இருக்கே, எப்படி படிப்பது? ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸ் அட்டன் பண்ண முடியாத வீட்டு சூழ்நிலைகள், நம்மளை விட சிறியவர்கள் எளிதாக கற்று விடுவார்களே, நம்மால் முடியுமா என்று நினைப்பவர்களுக்கான பதிவு இது என்று கூட சொல்லலாம். ஸ்ரீமன் நாராயணியத்தை எளிதாக படிக்க முடியும் என்ற நம்பிக்கையை இந்த பதிவு கொடுக்கும் என்று நம்புகிறேன். நாராயணியம் டே இந்த வருஷம் டிசம்பர் பதினாலு, இந்த மாதம் பதினாலாம் தேதி வருது. ஸோ அதை ஒட்டி இந்த பதிவை கொடுக்கலாம் என்று இந்த பதிவு கொடுக்கப்படுகிறது. ஸ்ரீமன் நாராயணியத்தை இயற்றியவர் சுகபிரம்ம ரிஷியின் அவதாரமாக போற்றப்பட்ட மேல்பத்தூர் நாராயண ஸ்ரீ நாராயண பட்டத்திரி. அவர்களின் காலம் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது முதல் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு என்று கூறப்படுகிறது. இந்த நாராயணத்தின் ஸ்ரீமன் நாராயணியத்தின் முக்கிய அம்சங்களாக எதை பார்க்கலாம் அப்படின்னா, இது பாகவதத்தின் ஸ்ரீமத் பாகவதத்தின் சுருக்கம், குருவாயூர் கிருஷ்ணனின் மகிமை, விஷ்ணுவின் திருவிளையாடல்கள் பற்றி கூறக்கூடியது. நூறு தசகங்கள் மற்றும் ஆயிரத்தி முப்பத்தி ஆறு பாடல்கள். ஒவ்வொரு தசகத்திலையும் பதினைந்து முதல் பதினைந்து பத்து முதல் பதினைந்து ஸ்லோகங்கள் உள்ளன. பக்தியை வளர்ப்பது, நோய்களை குணப்படுத்துவது, வாழ்வில் தடைகளை நீக்குவது, குறிப்பாக நாராயண பட்டத்திரி தனது குருவின் நோயை நீக்க இதை இயற்றினார். அந்த இந்த நோக்கத்துடன் இந்த ஸ்ரீமன் நாராயணியம் இயற்றப்பட்டுள்ளது. Narayaneeyam in Tamil P D F free download அப்படின்னு போட்டோம்னா இந்த ஸ்கிரிப்ட் டி பேஜ் ஒன்று காமிக்கும். ஸோ அதில் இந்த மதிநிலையம் வழங்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணியம் அந்த புக்கோட பிடிஎஃப் பார்க்கலாம் நம்ம. ஸோ அந்த புக்கில் அதனுடைய பொருளடக்கம் அதுலேருந்து எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நூறு தசகங்கள், அதனுடைய ஒவ்வொரு சாப்டர் டைட்டில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு தசகத்தினுடைய டைட்டிலும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த நூறு தசகங்கள் இருக்குது. ஸோ இதில் எந்த ஒரு ஸ்லோகங்களையும் நம்ம படிக்கும் பொழுது ஒரு மெட்டு அதோடு இருந்தோம்னா இருந்ததுன்னா அந்த ஒரு ராகம், மெட்டு, டியூன் எது வேணாலும் சொல்லலாம். ஸோ அது இருந்ததுன்னா நமக்கு ஈஸியாக அது வந்துடும். ஸோ அந்த வகையில் ஒரு ஒரு தசகத்துலேயும் அந்த புக்கில் என்ன ராகத்தில் இருக்குது அதனுடைய டைட்டில் கொடுத்துருக்காங்க. அது என்ன ராகத்தில் அந்த பாடல் பாடப்பட வேண்டும், அந்த தசகம் பாடப்பட வேண்டும் அப்படின்னு அதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது சாம்பிளுக்கு இதை நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த நூறு தசகங்களும் இந்த மூணு ராகத்தில் மேஜராக வந்து கிளாசிஃபை ஆயிருக்கு. ஸோ இதை வந்து நம்மளா படிக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியம். நான் படித்தது திருமதி லதா ராதாகிருஷ்ணன் அவர்களோட சேனல்ல ஒரு பிகினர்ஸ்க்காக அவங்க கொடுத்துருக்காங்க. எல்லா நூறு தசகங்களும் தியான ஸ்லோகங்கள் எல்லாமே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதிவின் மூலம் என்ன மேடம்க்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம இந்த யூடியூப் சேனல் இதில் பார்த்தோம்னா ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு தசகம் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்னு போட்டு ஒன்று ஒன்றும் கொடுத்துருக்காங்க. நூறு தசகமும் இருக்குது. அந்த ஒவ்வொரு தசகத்துலேயும் டிஸ்கிரிப்ஷனில் அது என்ன ராகத்தில் பாடப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் மேடம் சொல்லியிருக்காங்க. ரொம்ப பொறுமையாக அந்த வார்த்தைகள் தெளிவாக நமக்கு தெரிகிற மாதிரி இருக்குது. நமக்கு சம்ஸ்கிருத வார்த்தைகள் வாயில நுழையலைன்னா அந்த ஸ்பீடு நார்மல் ஸ்பீடில் தான் கொடுத்து இருக்கும். அப்படி வேணும்னா நம்ம ஸ்பீடை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு அந்த தெளிவான அந்த அக்ஷரங்கள் எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இந்த தசங்கள் எல்லாமே நமக்கு வந்துடும். ஸோ இப்போ ஒரு சாம்பிளுக்கு நம்ம பார்த்தோம்னா இந்த சாந்திரானந்தா ராகம் இருக்கிறதுல இந்த சாந்திரானந்தா ராகத்துல அமையக்கூடிய பாடல் அந்த தசகங்கள் எல்லாமே கொஞ்சம் ஆரம்பத்துல கரடு முரடா இருக்க மாதிரி இருக்கும். பட் ரெண்டு மூணு அந்த இப்போ இந்த ராகத்துலன்னு எடுத்துட்டோம்னா ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு தசகங்கள் அந்த ராகத்துல தான் அமைய பெற்றிருக்கோம். ஸோ அப்படின்னா ஒன்று ரெண்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுதே அந்த ராகம் ஒன்ஸ் மனசுக்குள்ள ஏறிடுச்சு அப்படின்னா தென் நமக்கு மிச்ச இதெல்லாம் ஈஸியாக வந்துடும். ஸோ இப்போ இந்த சாம்பிளுக்கு இந்த சாந்திரானந்தா ராகம் இந்த தசகத்துல நீங்க பார்க்கணும்னா இந்த முதல்ல அதை போட்டு பத்து தடவை பதினஞ்சு தடவை அதை ஒரு இதை கேளுங்க, அது ம மனசுக்குள்ள ஒட்டிடும். ஸோ அதுலேருந்து நமக்கு அடுத்தடுத்த பாடல்கள் எப்படி பாடலாம் அப்படிங்கிற வரும். அதே மாதிரி கல்யாத்தாம் ராகம் அப்படிங்கிறதுல ஆரம்பிக்கிறச்ச நான்காவது தசகம் அதுல இருக்கு. இதுல முதல் ரெண்டு மூணு அது எல்லாமே சாந்திரானந்தால தான் இருக்கு. நாலாவது வந்து அஷ்டாங்க யோகம்னு சொல்லக்கூடிய அந்த நான்காவது தசகம் வந்து கல்யத்தாம் அப்படிங்கிற ராகத்துல இருக்கு. இந்த கல்யத்தாம் ராகமும் மோக்ஷாப்தி ராகம் அது கீழே அமையக்கூடிய அத்தனை தசகங்கள் எல்லாமே அந்த வார்த்தைகள் அந்த மெட்டு வந்து அவ்வளோ அட்ராக்டிவா இருக்கும். அது நமக்கு ஈஸியாவே வந்துடும். அது ஸோ ஒன்று ரெண்டு இதை கேட்டோம்னாலே நம்ம நா மூணாவது நாலாவதுலேருந்து பதம் வந்து நம்மளே பிரிக்கிற அளவுக்கு நமக்கு அந்த ராகம் வந்து மனசை ரொம்ப தொட்டுடும். ஸோ இதெல்லாமே மேடமோட அந்த சேனல்ல தனித்தனியாக நம்ம பார்த்துக்க முடியும். அடுத்து எந்தெந்த தசகங்கள் எந்தெந்த மெட்டில் இருக்கு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சாந்திரானந்தா ராகம் ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஏழு பதிமூணு பதினஞ்சு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்தந்த தசகங்கள் எல்லாமே இந்த ராகத்தில் தான் அமையப்பட்டிருக்கு. இப்போ இந்த இதில் ஹைலைட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த தசகத்தில் ஒன்றுலேருந்து பத்து அந்த பாடல்கள் மாத்திரம்தான் உங்களுக்கு சாந்திரானந்தா ராகத்தில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அப்போ பதினொன்னாவது வேற ஒரு ராகத்துல அது நாற்பத்தஞ்சுல ஒன்று டு பத்து பதினொன்னாவது வந்து மோக்ஷாப்தி ராகம் அதுல வந்து பாடப்பட்டிருக்கும். ஸோ இது எல்லாமே அந்த புக்கில் மென்ஷன் பண்ணியிருக்கு. அந்த புக்கில் என்னென்ன ராகம் மென்ஷன் பண்ணியிருக்கோ அதே மாதிரி தான் மேடமோட அந்த சேனல்ல பாடல்களும் இருக்கும். ஸோ இதுலேயும் இப்போ ஐம்பத்தொம்போது அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஐம்பத்தொம்போதுல பத்து மாத்திரம் சாந்திரானந்தா ராகத்துல இருக்கும். ஸோ ஐம்பத்தொம்போதுல மிச்சம் ஒன்று டு ஒன்பது கல்யத்தாம் ராகத்துல இருக்கும். இந்த கல்யத்தாம் ராகம் அண்ட் மோட்சாப்தி ராகம் ரெண்டுத்தையும் பார்க்கும்பொழுது இது ரெண்டுத்தையும் சேர்க்கும்பொழுது இது டாமினேட் பண்ணுது சாந்திரானந்தத்தை விட. பட் நிறைய உட்காந்துருக்கிறது வந்து சாந்திரானந்தா ராகத்துல தான். முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சாந்திரானந்தா ராகத்துல அமையக்கூடிய அந்த தசகங்கள் கொஞ்சம் ஆரம்பத்துல நமக்கு ஆஹ் கரடு முரடா தெரிஞ்சாலும் அதுக்கப்புறமா நமக்கு பழகி நம்ம படிக்க ஆரம்பிச்சிடும் நாமாவே. அண்ட் அதே மாதிரி இந்த எண்பத்தெட்டாவது தசகத்துல எல்லாம் சில பாசுரங்கள் சில பாடல்கள் வந்து ஆஹ் அந்த சாந்திரானந்தா ராகத்துல இருக்கும். மிச்சதெல்லாம் வந்து இப்போ கல்யாத்தாம் ராகம், மோக்ஷாப்தி ராகம் இது எல்லாமே அந்த புக்கில் அப்படியே மென்ஷன் ஆயிருக்கும். ஸோ மேஜரா இருக்கக்கூடிய இந்த ப தசகங்கள் எல்லாமே இந்த மூணு ராகத்திலே அமையப்பட்டிருக்கு. அது இல்லாம ஒரு ஆஹ் சில அந்த ராகங்கள் அப்படின்னு அவங்க போட்டிருக்கிறது யோகமாயே வெங்கடேஸ்வர சுப்பிரபாதத்துல அந்த கமலா குச்சிச்சு சுக்கு குங்குமத்தை அந்த ராகத்துல இந்த ஐம்பத்தஞ்சாவது பாடல் இருக்கு. அப்புறம் ஐச பல முராரே அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுத்து அதுல இந்த பாடல்கள் ஐம்பத்தெட்டு, எண்பதுல ஆறாவது, எண்பத்தி மூணுல ஒன்பதாவது இதெல்லாம் இருக்கு. ஆஹ் கோபிகா கீதம் ரொம்ப நல்லா இருக்கும். அது அது அறுபத்தெட்டுல இருக்கு. அடுத்தது அனந்தராம தீட்சிதர் அவர்கள் பாடும் அந்த ஸ்டைல்ல இருக்கக்கூடிய அது ஒரு ஸ்பெஷல் ராகத்துல அறுபத்தொம்போதாவது தசகம் இருக்கு. அஷ்டபதி வந்து அந்த ராகத்துல, அஷ்டபதி எந்த ராகத்துல பாடப்படுதோ அது வந்து ஒன்பதாவது தசகத்துல இருக்கு. ஸோ இப்போ எந்த ஒரு விஷயம் நமக்கு பண்றதுக்கும் ஒரு மோட்டிவேஷன் வேணும். ஸோ மேடம் சேனல் போங்க, அதுல வந்து இந்த ராகங்கள் முதல்ல எடுத்தோடனே இதை பார்க்கும்பொழுது பயந்து நம்ம வெளில வந்துடக்கூடாது. ஸோ இந்த ராகங்களை முதல்ல கேளுங்க. இந்த கோபிகா கீதம் இதுவும் நல்லா இருக்கும். ஸோ அதை கேளுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்ணும். அதுலேருந்து மிச்சதெல்லாம் எல்லாமே நம்ம கற்றுடலாம். நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தசகம் அப்படின்னு ஆரம்பிச்சோம்னா கூட அடுத்து ரெண்டு மூணு நாள்ல நமக்கு ஆஹ் இன்னைக்கு இன்னும் ரெண்டு படிக்கலாமே, இன்னும் மூணு படிக்கலாமே அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துரும். அந்த மாதிரியான ராகங்கள் இதுல அமைஞ்சிருக்கிறதுனால ஆஹ் அவங்களோட பிளேலிஸ்ட்ல நீங்க பார்த்துட்டு இந்த நம்பர்ஸு இது எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ அதுலேருந்து நீங்க பார்த்து செலக்ட் பண்ணிட்டு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆனோடனே எல்லாத்தையுமே நம் உங்களாலையும் படிக்க முடியும். அந்த நாராயண ஸ்ரீ நாராயண பட்டத்திரி நாள்தோறும் பத்து பாடல்கள், அதாவது ஒரு தசகம் வீதம் நூறு நாட்களில் ஸ்ரீமன் நாராயணியத்தை கார்த்திகை மாதம் இருபத்தெட்டாம் நாளன்று பூர்த்தி செய்ததால் நாம் எல்லோரும் ஒவ்வொரு நாளும் ஒரு தசகத்தை கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் அன்று பூர்த்தியாகும்படி பாராயணம் செய்வது நன்று. இது இந்த புக்ல எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்போ கார்த்திகை இருபத்தெட்டு அன்னைக்கு பூர்த்தி பண்ணணும் அப்படின்னா அந்த பாராயணத்தை செப்டம்பர் மாதம் அஞ்சு அல்லது ஆறாம் நாள் அதுல தொடங்கினாதான் டிசம்பர் மாதம் பதிமூணாம் நாள் அது பதினான்காம் நாள் கார்த்திகை இருபத்தெட்டு என்றைக்கு வருகிறது என்பதை நாட்காட்டி பார்த்தோ அல்லது பஞ்சாங்கம் பார்த்தோ தெரிந்து கொண்டு நூறு நாட்களில் நிறைவு செய்யலாம். ஸோ இது இந்த மாதம் இந்த வருஷத்துல செப்டம்பர் போயிடுச்சு அப்படின்னா இது வந்து நம்ம ஆஹ் பாராயணம் பண்றதுக்கு அப்படின்றது இந்த ஒரு ஒவ்வொரு நாளும் அப்படிங்கிற மாதிரி பண்ணும்பொழுது அதற்கான இது கத்துக்கிறதுக்கு எப்போ வேணாலும் நம்ம கத்துக்கலாம். இப்போ இதையே சப் நம்ம ஒன்ஸ் அதெல்லாமே பார்த்து தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா சப்தாக பாராயண முறைன்னு ஒன்று இருக்கு. ஸோ ஏழே நாளில் நூறு தசகம் வாசிக்கிறது. ஸோ ஒன்றுலேருந்து பதினஞ்சு முதல் நாள், பதினாறுலேருந்து முப்பத்தி ரெண்டு ரெண்டாம் நாள், முப்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தஞ்சு மூன்றாம் நாள், இந்த மாதிரி நூறு தசகங்களையும் ஏழு நாளில் எப்படி கவர் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு விதிமுறை அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஸோ புக்கு தனியாக நம்ம வாங்கினோம்னா இந்த மாதிரி மெட்டோட இந்த தங்கத்தாமரை பதிப்பகம் ஒரு புக்கு ஸ்ரீமன் நாராயணியம், இந்த ஸ்ரீ மேல்பத்தூர் நாராயண பட்டத்திரி அவர்கள் எழுதியது, உரையாசிரியர் செல்லப்பா யக்ஞசுவாமி அப்படின்னு அதை போட்டு அந்த சேல் பண்ணுறாங்க தங்கத்தாமரை பதிப்பகம். ஸோ அதுவும் நம்ம வாங்கிக்கலாம். ஆரம்பிக்கிறச்சே நீங்கள் ஆன்லைனில் இப்போ உடனே வேணும் அப்படின்னா ஆன்லைனில் நம்ம அந்த ஸ்கிரிப்டி அதுலேருந்து பண்ணிக்கலாம். அது டவுன்லோட் பண்ணோம்னா அதுக்கு ஏதோ பே பண்ண வேண்டியிருக்கு, அதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பக்தர்கள் ஸ்ரீமன் நாராயணியத்தை பக்தி ஸ்ரத்தையுடன் படிப்பது நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வை நல்கும். ஸோ யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். நன்றி.